நாமலின் சர்ச்சைக்குரிய வழக்கு அடுத்தடுத்து விலகும் நீதிபதிகள். தேசபந்து தென்னகோன் வழங்கியுள்ள வாக்குமூலம். பாம்பன் பாலம் திறக்கப்படும் திகதி வெளியான அறிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் கைது. யோசிதவின் நைட் கிளப் விவகாரம் நான்கு பேருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. அன்ற அரசாங்கத்திற்கு பேரிடி, பதிவானது மற்றும் ஒரு பதவி விலகல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான திகதிகள் அறிவிப்பு. சுப நேரத்தில் நாட்டை அனுரவிற்கு கொடுத்த மக்கள், கடுமையாக விமர்சித்த சஜித். கிரிஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கை விசாரித்த இரண்டாவது நீதிபதியும் இன்று விசாரணையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இன்று காலை வழக்கிலிருந்து விலகுவதாக அறிவித்திருந்தார். பின்னர் மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிஷங்க முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதன்போது தானும் இந்த வழக்கிலிருந்து விலகுவதாக நீதிபதி சுஜீவ நிஷங்கவும் அறிவித்துள்ளார். அதன்படி வழக்குக்கு பொருத்தமான நீதிபதியை நியமிப்பதற்காக மே இருபத்தி ஓராம் தேதி கொழும்பு பிரதான மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகே முன் அழைக்குமாறு உத்தரவிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோனிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் கொலைக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இதேவேளை தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு ஆளும் கட்சி அமைச்சர்கள் உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சபாநாயகரிடம் முன்மொழி ஒன்றை சமர்ப்பித்துள்ளனர். மேலும் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவு அடுத்த மாதம் எட்டாம் அல்லது ஒன்பதாம் திகதி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நேற்றைய ஊடக சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாம்பன் புதிய தொடருந்து பாலம் திறக்கப்படவுள்ள திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் ஆறாம் திகதி ராமநவமி அன்று பாலம் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திறப்பு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க வாய்ப்புள்ளதாக தெற்கு தொடருந்து திணைக்களத்தின் பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் தொடருந்து தூக்கு பாலத்தில் அடிக்கடி தொழில்நுட்ப பிரச்சினைகள் மற்றும் விரிசல் காரணமாக பாலத்தின் அருகிலேயே இரண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முதலாம் திகதி புதிய தொடருந்து பாலத்தின் அடிக்கல்லை காணொலி வாயிலாக பிரதமர் மோடி நாட்டினார். ஐநூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய பாலத்தின் பணிகளை கடந்த நவம்பர் மாதம் தொடருந்து திணைக்களத்தின் பாதுகாப்பு ஆணையாளர் எம் ஏ சௌத்ரி ஆய்வு செய்து சில குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பாம்பன் புதிய தொடருந்து பாலத்தை தெற்கு தொடருந்து திணைக்கள பொது மேலாளர் ஆர் என் சிங் நேற்று ஆய்வு செய்தார். அன்று ராமேஸ்வரத்திலிருந்து புதிய தொடருந்து சேவையை தொடங்கவும் வாய்ப்புகள் உள்ளன. விழாவில் கலந்து கொள்ள பொதுமக்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும். இதற்காக ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே விழாவுக்கான மேடை அமைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அவர் மூன்று ஊழல் குற்றச்சாட்டுகளின் பேரில் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. சில நிமிடங்களுக்கு முன்பு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகத்தால் அவர் விசாரிக்கப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். யோசித ராஜபக்சவின் இரவு விடுதி மோதல் விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நான்கு பேரை ஏப்ரல் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்தே குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கொம்பனி வீதியிலுள்ள இரவு விடுதியில் இடம்பெற்ற சண்டையில் விடுதி காவலர் ஒருவர் தாக்கப்பட்டு கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்தார். இதனையடுத்து இது தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் குறித்த மோதல் தொடர்பில் யோசித ராஜபக்சவும் மூன்று மணத்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியிருக்கின்றார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தவிசாளர் பந்துர திலீப விதாரண தனது பதவியிலிருந்து விலகுவதாக போக்குவரத்து அமைச்சின் செயலாளரிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளதாக கூறப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராகவும் பணியாற்றும் பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராகவும் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையிலான போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் கீழ் வரும் நிறுவனங்களின் தவிசாளர் பதவியிலிருந்து விலக செய்த மூன்றாவது அதிகாரி பந்துர திலீப விதாரண ஆவார். ஏற்கனவே தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தவிசாளராக பணியாற்றிய ருவன் விஜயமுனி மற்றும் தேசிய போக்குவரத்து சபையின் தவிசாளராக பணியாற்றிய ரமல் ஸ்ரீவர்த்தன ஆகியோர் முன்னர் பதவி விலகியிருந்தனர். இந்த நிலையில் பதவி விலகல் குறித்த காரணத்தை விசாரிக்க பந்துர திலீப விதாரணவை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போது அவர் வேறு வேலையில் ஈடுபட்டுள்ளதாக கூறி அழைப்பை துண்டித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பிற்கான திகதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் அஞ்சல் மூல வாக்களிப்புகள் நடைபெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அத்தோடு குறித்த திகதிகளில் வாக்களிக்க முடியாதவர்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் வாக்களிக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பில் பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்த கண்டிய பிரதேச சபைகளுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்று மதியம் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்துள்ளன. இதனையடுத்து குறித்த பிரதேச சபைக்கான தேர்தல் மே மாதம் ஆறாம் திகதி நடத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சுப நேரத்தில் நாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கொடுத்துவிட்டு மக்கள் தற்போது வாழ்க்கை போராட்டங்களை எதிர்கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பதுளை மாவட்ட உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு அதிகாரம் கிடைத்ததும் அதனை முறையாக கையாள தெரியவில்லை. தேங்காய் தட்டுப்பாடு மற்றும் அரிசி தட்டுப்பாடு குறித்து பேசும்போது அரசாங்கம் குரங்குகள் மீதும் நாய்கள் மீதும் பழி சுமத்துகின்றது.
இதற்கு காரணம் இந்த நாட்டை அரசாங்கத்தால் ஆள முடியாது என்பதாகும். அவர்கள் பேசும் அளவுக்கு நடைமுறையான ஆளும் திறன் அவர்களிடமில்லை. இதுபோன்ற ஒரு நிலையில் தேசிய பாதுகாப்பு உள்ளபோது எம்மால் முன்னோக்கி பயணிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டின் தேசிய பாதுகாப்பும் தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. நீதிமன்றத்தில் நடந்த கொலை தொடர்பான சந்தேக நபர் இன்னும் கைது செய்யப்படவில்லை. கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் இருபத்தி இரண்டிற்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்துள்ளன. பொதுமக்கள் தற்போது பாதுகாப்பு இன்மையால் அச்சத்தில் உள்ளனர். போலீஸ் மா அதிபர் தானாகவே முன்வந்து முன்னிலையாகும் வரை அரசாங்கத்தால் அவரை கைது செய்ய முடியாமல் போனது.